மகாதேவாய நமஹ. நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் நம சிவாய. சற்று நேரம் தாங்கள் அணிந்து கொண்டு என்னிடம் இதை நீங்கள் கொடுக்கும் பொழுது பரிபூரணமாக கொடுப்பீர்கள்.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து.
சர்வேஸ்வராய. ஆமாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் அனாய் போற்றி. ஓம் நமச்சிவாய. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரையம்பகாய திரிபுராந்தகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் நமசிவாய. சர்வேஸ்வராய ஓம் நமசிவாய நமசிவாய நமசிவாய. சாமியோட பேர் என்ன?
மணிகண்டீஸ்வரர்.
மணிகண்டேஸ்வரர். இது இது எந்த ஊர்? இந்த ஊர் பேரு மானாமதி சந்தனாம்பட்டு.
சரிங்களா? சரிங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும் தான் கரெக்டாக சொல்லுங்க.
ஈஸ்வரன் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானவர். உள்ள வந்துட்டு கட்ட வடிவில் இருக்கும். அவருடைய உடல் அமைப்பு கட்டமா இருக்கும், ரவுண்டா இருக்காது. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான லிங்கம். யோவாங் அப்படிங்கிற சித்தர், மகாபோகர் சித்தருடைய மாணவரான சீன தேசத்து யோவாங் சித்தரின் ஜீவ சமாதி இது என்று அறியப்படுகிறது. இந்த அமைவிடமானது மானாமதி சந்தனாம்பட்டு. இந்த லிங்க திருமேனி இங்கு நாள்தோறும் சிவனடியார்களால் பூஜிக்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை இவரை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றோம். நாங்கள் முதல் முறை வரும்பொழுது இந்த அளவிற்கு மட்டுமே லிங்க திருமேனி வெளியே இருந்தது. பிறகு ஒவ்வொரு வாரமாக நாங்கள் இங்கே ஒரு குழுவாக வந்து மெல்ல மெல்ல இந்த நிலைக்கு எடுத்து வந்திருக்கிறோம். இதற்கு மேல் எடுக்க வேண்டாம் என்று உத்தரவு வந்ததால் அதற்கு மேல் நாங்கள் அந்த பணியை தொடரவில்லை. சர்வேஸ்வராய நமக. ஓகேப்பா.